தேவமாதாவின் வணக்கமாதம் 29ஆம் தேதி. தேவமாதாவின் பேரில் வைக்க வேண்டிய நம்பிக்கையின் பேரில். ஒன்றாவது, அன்னை நமது தேவைகளையெல்லாம் அறிகிறாள். இரண்டாவது, சர்வேசுரனிடத்தில் சர்வ வல்லபமுள்ளவளாயிருக்கிறாள். மூன்றாவது, மனிதர் பேரில் மிகவும் அன்பாயிருக்கிறாள். ஒன்றாவது, தேவமாதா மோட்சத்தில் நிகரில்லாத சந்தோஷ மகிமை அடைந்திருந்தாலும் சகல நிர்பாக்கியமும் நிறைந்த இவ்வுலகில் இருக்கிற தம்முடைய பிள்ளைகளை மறந்து போகாமல் இரக்கமும் அன்பும் உள்ள தாயை போல் தம்மை நோக்கி தம்முடைய திருக்கண்களை திருப்பி நமது தேவைகளை அறிந்து நம்மை கெடுக்க தெரியும் பொல்லாத பசாசின் தந்திரங்களை அறிந்து நாம் இடுகிற அபய சத்தங்களை கேட்டு நம்முடைய மன்றாட்டுக்கு இறங்கி நம்மை மிகுந்த அன்புடன் ஆதரித்து வருகிறாள். இந்த பரமநாயகியை நம்மை போல் இந்த கண்ணீர் கணவாயில் இருந்தபோது நாம் படுகிற வருத்தங்களை தாமும் அனுபவித்து, நாம் படுகிற துயரங்களை தாமும் அனுபவித்து, பிள்ளைகளாகிற நம்முடைய சகலவித கஸ்திகளுக்கும் இறங்கி உதவி செய்வாளென்று நாம் நினைத்து தேவமாதாவினிடத்தில் முழுதும் நம்பிக்கை வைத்து நம்முடைய நல்ல உபகாரியாகிய அன்னையை கூட்டு தயாளத்தின் ராக்கினியாயிருக்க மன்றாடி நம்முடைய ஆதரவாகவும் அடைக்கலமாகவும் தேற்றரவாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கும்படி மன்றாட கடவோம். இரண்டாவது, முத்தி பேறு பெற்ற ஆத்துமாக்கள் மோட்சத்தில் அடைந்த வல்லபம் அவர்கள் இப்பூமியில் இருக்கும் பொழுது செய்த புண்ணியங்களுக்கு ஏற்ற அளவாயிருக்கும். ஆகையால் பரிசுத்த கன்னிகை எல்லா புண்ணியங்களுடைய மாதிரிகையாய் இறை அருளின் உன்னத முடிவை அடைந்திருப்பதால் சர்வேசுரனிடத்தில் பெற்றுக்கொண்ட வல்லபத்துக்கு அளவே இல்லை. நூலாசிரியர்கள் எழுதியிருக்கும் வண்ணம் இயேசு கிறிஸ்துநாதர் எல்லா வரப்பிரசாதங்களுக்கும் காரணமாயிருக்கிறதினால் இந்த வரப்பிரசாதங்களை நம்மில் பொழிய வருகிற வாய்க்காலாக தேவமாதாவை ஏற்படுத்தி இருக்கிறார். இயேசு கிறிஸ்துநாதர் தமது நேச அன்னையின் மேல் வைத்த அன்பு மிகுதியினால் அன்னையின் மன்றாட்டை புறக்கணியாமல் ஏததை கேட்பாளோ அதை கொடுப்பார் என்பதற்கு சந்தேகமில்லை. புனித தமியானூஸ் என்பவர் கூறுவது போல பரலோகத்திலும் பூலோகத்திலும் தேவமாதாவுக்கு மட்டில்லாத வல்லமம் கொடுக்கப்பட்டு மீட்பருடைய சிம்மாசனத்தருகில் அடிமையைப் போல இராமல் ஆண்டவளாய் நிற்கிறாள் என்பதில் சந்தேகமில்லை. நாமும் திருச்சபையுடன் தேவமாதாவை தயாளத்தின் ராக்கினியாகவும் மனிதரின் உறுதி நம்பிக்கையாகவும் வாழ்த்தி நம்மை தமது அடைக்கலத்தில் வைத்து எப்பொழுதும் காப்பாற்றுமாறு அன்னையை மன்றாடக் கடவோம். மூன்றாவது, எவ்வித பாக்கியத்தாலும் நிரம்பிய இந்த கன்னிகை தமது திருவுதரத்தில் உலக இரட்சகரை தரித்தவுடனே இந்த பரம இரட்சகர் நம்மீது வைத்த மட்டற்ற நேசத்தை அன்னையை ஏற்றுக்கொண்டு நம்முடைய காரியங்களெல்லாம் தம்முடையதாய் இருக்கிறது போல பாவித்துக் கொள்ளுகிறாள். இயேசு கிறிஸ்துநாதர் சிலுவையடியில் நின்ற தம்முடைய திருத்தாயை நமக்கு தாயாக கையளிக்கும் பொழுது அன்னையின் திரு இருதயத்தில் பற்றி எறிந்த அன்பானது அதிகம் அதிகமாய் வளர்ந்தமென்பதில் சந்தேகமில்லை. அப்போது மனு மக்களை குறித்து வந்த தயவும் அன்பும் கவலையும் எவ்வளவென்று ஒருவராகிலும் சொல்லி முடியாதிருந்தாலும் தாம் பெற்று வளர்த்த பிள்ளையை மிகவும் அன்புள்ள தாயானவள் அளவின்றி அணைத்து நேசிக்கிறதை பார்க்க தமது ஞான பிள்ளைகளாக கொடுக்கப்பட்ட மனுமக்களை அதிக பட்சத்தோடு தேவமாதா அணைத்து காப்பாற்றி நேசித்து கொண்டு வருகிறாள். இப்போது இந்த பரமநாயகி தேவஸ்நேகத்தின் சுவாலையான மோட்சத்தில் வாழ்ந்திருந்த போதிலும் அவள் தம்முடைய பிள்ளைகளின் பேரில் வைத்த அன்பானது அதிகரித்ததே ஒழிய கொஞ்சமேனும் குறையவில்லை. மோட்சத்தின் ராக்கினியான எங்களுடைய தாயாரே, உம்முடைய பிள்ளைகளான நாங்கள் இவ்வுலகில் வருத்தப்படுகிறதையும் எண்ணிக்கையில்லாத ஆபத்துக்களில் அகப்பட்டிருக்கிறதையும் கண்டு நாங்கள் அனைவரும் உம்மிடத்தில் சேரும் பொருட்டு கிருபை செய்தருளும். ஜெபம். அகில உலகையும் உண்டாக்கி ஆண்டு வருகிற ஆண்டவருடைய தாயாரே, புத்துடைத்தான சகல படைப்புகளிலும் யோக்கியம் உள்ளவளே, அநேகர் துர்க்குணத்தினாலும் துஷ்ட பேயின் சோதனையினாலும் உம்மை சிநேகியாமலும் சேவியாமலும் அறியாமலும் இருக்கிறார்கள். நானும் அவர்களைப் போல உம்மை இந்நாள் மட்டும் தக்க பயபக்தியோடு வணங்காதிருந்தேன். ஆனால் வான் வீட்டில் கோடா கோடி சம்மனசுகளும் மோட்சவாசிகளும் உம்மை சிநேகித்து ஸ்துதித்து வாழ்த்துகிறார்கள். பூமியிலோவென்றால் எண்ணிக்கையற்ற புண்ணிய ஆத்மாக்கள் உம்மை மகா நேசத்துடன் வணங்கி ஸ்துதித்து புகழ்ந்து கொண்டாடுகிறார்கள். அத்தகைய சிநேக பற்றுதல் என் இருதயத்திலே பற்றி எறிந்து நான் உம்மிடத்தில் மனிதர் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு வந்து எல்லாரும் உம்மை சிநேகிக்கும்படி செய்யக்கூடுமாகில் எவ்வளவோ பெரிய பாக்கியம். ஓ தாயாரே, நீர் சர்வ தயாபர சர்வேஸ்வரனுக்கு உகந்தவளாயிருக்கும்போது அற்ப பழுவாயிருக்கிற நான் உம்மை சிநேகியாமல் போகிறதென்ன? பரிசுத்த தாயாரே, என் வாயும் என் நாக்கும் பேச்சில்லாமல் போனாலும் என் கையானது திமிரமடைந்து என் விரல் இரண்டாய் பிளந்து போனாலும் உம்மை ஒரு காலம் சிநேகியாமலும் வணங்காமலும் இருக்க மாட்டேன். பேரின்ப ராஜ்யத்தில் நான் சகலமான வானோர்களும் உம்மை வாழ்த்துகிறதுனால் அவ்விடத்தில் நான் சேரும் அளவும் உம்மை இவ்வுலகில் இடைவிடாமல் நேசித்து கொண்டு வருவேன். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜபமாவது: மோட்ச ராக்கினியே, நான் உம்மிடத்தில் சேரும் அளவும் என்னை கைவிடாதேயும். 21ஆம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது உத்தரிக்கிற ஸ்தலத்தில் ஆத்துமாக்களுக்காக திருப்பலி செய்விக்கிறது அல்லது 53 மணி ஜபம் செய்கிறது.